வணக்கம் நம்பிக்கை. ஏன், எதற்கு, எப்படி? இந்த கேள்விகள் நம்மளை சுத்தி நடக்கிற பல விஷயங்களை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு தோணும். அதற்கான பதில்களாக தான் இன்றைய பகுதி உங்களுக்காக இருக்க போது. அறிவியல் ரீதியான பல தகவல்களை நம்மளோட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், வானத்தில் வந்து பார்க்கும்போது பலவிதமான நட்சத்திரங்கள், கோள்களை வந்து கூட பார்க்க முடியுது. ஆனா இந்த பிளாக் ஹோல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை மட்டும் ஏன் சார் நேரடியா நம்மளால பார்க்க முடிய மாட்டேங்குது?
blackholes அல்லது கருந்துளைகள் அப்படிங்கிறது பிரம்மாண்டமான ஸ்டார்ஸுடைய இறுதிக்காலம். இப்போ சூரியன் வந்து நடுத்தர வயதில் இருக்குது, அதுக்கும் ஒரு இறுதி காலம் இருக்குது. பட் சூரியனுடைய இறுதி காலத்தில் அது பிளாக் ஹோலாக மாற முடியாது. ஏன்னா சூரியனை போன்று 10 மடங்கு 20 மடங்கு பெரிய ஸ்டார்ஸ் மட்டும்தான் பிளாக் ஹோலாக மாறும். ஸோ இந்த பிரம்மாண்ட நட்சத்திரங்கள் இறுதி காலத்தில் பிளாக் ஹோலாக மாறுதுங்கிறது நம்முடைய மில்கி வே கேலக்சிலையும் இருக்குது, அதை தாண்டி மற்ற கேலக்சிஸ்லையும் இருக்குது. ஸோ இந்த blackholes ஏன் நம்முடைய கண்களுக்கு நேராக தெரிவதில்லை? சூரிய மண்டலத்தில் உள்ள சில கோள்களையும் நம்மால் பார்க்க முடியுது, நிறைய நட்சத்திரங்களை பார்க்க முடியுது. ஆனால் பிளாக் ஹோல்ஸை பார்க்க முடியறதில்லை. மிக முக்கியமான காரணம் நம்பர் 1 தொலைவு. சரியா? இப்போது சூரிய மண்டலத்தினுடைய விட்டமே 3 லைட் இயர்ஸ் தான். லைட் இயர்ஸ்ன்னு சொன்னால் ஒரு செகண்டில் 3 லட்சம் கிலோமீட்டர் ஸ்பீடு. இந்த ஸ்பீடில் போனால் 3 ஆண்டுகள் ஆகும் சூரிய மண்டலத்தை கடப்பதற்கு. ஆனால் மற்ற பிரம்மாண்டமான நட்சத்திரங்கள்ங்கிறது பல்லாயிரம் லைட் இயர்ஸ் எடுக்கும், சில லட்சம் லைட் இயர்ஸும் எடுக்கலாம். சரியா? ஸோ அவ்வளவு தொலைவில் இருக்கக்கூடிய பிளாக் ஹோல்ஸை வெறும் கண்ணால் பார்க்க முடியாதுங்கிறது நம்பர் 1 ரீசன். நம்பர் 2, அதுக்கு பேரே பிளாக் ஹோல். பிளாக் ஹோல்னு சொன்னால் அதனால் அங்கே கருமை தான் அதிகமாக தெரியும். ஸோ அது வந்து ஒரு என்ன சொல்லுது, ஒரு வானியல் வேக்கம் கிளீனர்னு சொல்கிறாங்க. அதை சுற்றி இருக்கிற எல்லா பொருளையும் அது சக் பண்ணி எடுத்துறதுனால அது வந்து ஒளி நிறைந்ததாக இருப்பதில்லை அப்படிங்கிறது செகண்ட் ரீசன். ஸோ தொலைவு ஒரு முக்கியமான ரீசன். இன்னொன்று, அது கருந்துளை உண்மையில் ஒளியையும் உறிஞ்சுவதாக இருப்பதால் கண்டுபிடிக்க முடிவதில்லைங்கிறது ரெண்டாவது ரீசன். அதனால் கருந்துளைகளின் சுற்றுப்புற விளைவுகளை அசஸ் பண்ணி தான் இதுவரை கருந்துளைகளுடைய தன்மையை விஞ்ஞானிகள் கண்டறிந்து வந்தனர். ஆனால் லேட்டஸ்ட்டாக ஸ்பேஸ் டெலஸ்கோப்ஸ் வந்து கருந்துளைகள் பற்றிய படங்களை நமக்கு தருகின்றன. குறிப்பாக ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் என்ற ஒரு பவர்ஃபுல் டெலஸ்கோப் வந்து மிக மிக தொலைவில் உள்ள கருந்துளைகளையும் படம் பிடித்து தருகிறது. ஏன்னா அதனுடைய டெக்னாலஜி இன்ஃப்ராரெட் டெக்னாலஜி. அது வழக்கமான ஒளி சிதறல்களை எல்லாம் புறக்கணித்து இன்ஃப்ராரெட் முறையில் துல்லியமான படங்களை எடுக்கக்கூடிய ஒரு அருமையான டெலஸ்கோப் தான் ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப். அது கிட்டத்தட்ட பிக் பேங் உருவாக்க காலத்தின் தொடக்கத்திலிருந்து படம் பிடித்து தந்திருக்கு. பிக் பேங் நடந்தது 1380 கோடி ஆண்டுகள் அப்படின்னு கணக்கிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1330 கோடி ஆண்டுகளில் உருவான பிளாக் ஹோலை கூட ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் படம் பிடிச்சு நமக்கு அனுப்பிச்சிருக்கு. ஸோ அந்த வகையில் blackholes என்ற விண்வெளி அதிசயங்கள் நம் வெறும் கண்களுக்கு புலப்படுவதில்லை. காரணம் அவற்றின் தொலைவு மற்றும் ஒளியை விழுங்கக்கூடிய அவற்றின் நேச்சர்.
வானத்தில் இருக்கக்கூடிய அதிசயத்தை பத்தி சொன்னீங்க சார். இதுவே வானத்திலிருந்து மழை பெய்யும் பொழுதும் பெய்யறதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான smell வரும், மண் வாசனை ரொம்ப நல்லா இருக்குன்றோம். ஆனா எவ்ரி டைம் இதே மாதிரி வந்து smell வர்றதில்லை, இடத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறுதில்லை. ஏன் சார்?
ஸோ மழையின் வாசம் அல்லது மண் வாசம் மாறுபடுவதற்கு பல்வேறு சுற்றுச்சூழல் காரணிகள், இயற்கை காரணிகள் உள்ளன. முதன்மையான காரணம் மண்ணில் உள்ள பாக்டீரியாக்கள். மண்ணில் உள்ள ஆக்டினோ பாக்டீரியா என்ற வகை நுண்ணுயிர்கள் மழையின் ஈரப்பதத்தால் தூண்டப்பட்டு பெட்ரிகோர் என்ற வாசனையை வெளியிடுகின்றன. இந்த பெட்ரிகோர் என்ற வாசனை மண்ணின் தன்மைக்கேற்ப வேறுபடும். செம்மண், களிமண் மற்ற மணல் பாங்கான பகுதி ஒவ்வொன்றுக்கும் ஏற்ற பெட்ரிகோர் வாசனை மாறுபடும். உதாரணமாக சொல்கிறதா இருந்தால், ஒரு நகர்ப்புற மழையின் போது வரக்கூடிய வாசனை, கிராமப்புறங்களில் மழை பெய்யும் போது இருக்கக்கூடிய வாசனை முற்றிலும் வேறுபடும். ஸோ முதல் காரணம் மண்ணில் உள்ள ஆக்டினோ பாக்டீரியா. இரண்டாவது காரணம் மழை பெய்யும் பகுதியில் உள்ள தாவரங்கள், அவற்றின் இயற்கை எண்ணெய்கள், இவை மூலம் வரக்கூடிய வாசனை. தாவரங்களில் எளிதில் ஆவியாகக்கூடிய கரிம கலவைகள் இருக்குது. அதாவது வாலட்டைல் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ், VOCன்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் ஒருவித smell உருவாக்குகின்றன. மண்ணில் உள்ள பாக்டீரியாக்களின் வாசனை ஒரு காரணம், தாவரங்களின் எண்ணெய் வாசனை இரண்டாவது காரணம், மூன்றாவது காரணம் மாசு, காற்றில் உள்ள மாசு. இவை பெரும்பாலும் நகர்ப்புறங்களில் அதிகமாக இருக்கலாம். கிராமப்புறங்களில் மாசு வாசனையை விட மண் வாசனையும் தாவர வாசனையும் கூடுதலாக இருக்கும். ஸோ இவையெல்லாம் தான் மழையின் போதும் மழைக்கு பிறகும் உருவாகக்கூடிய வாசனையின் அடிப்படைகள்.
சார், இப்போ இடி மின்னல் ரெண்டுமே வந்து வானத்துல இருந்து தான் வருது, ஒரே இடத்துல ஒரே நேரத்துல தான் வருது. ஆனா அந்த மின்னலுடைய ஒளியை வந்து உடனே பார்த்துடுறோம். அந்த இடியுடைய சத்தத்தை சில வினாடிகள் கழிச்சு தானே நம்ம கேட்க முடியுது. அது எதனால சார்?
இடி மின்னல் இரண்டும் ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் உருவானாலும் கூட மின்னல் ஒளியை நாம் முதலில் பார்ப்பதற்கும் இடியின் ஒலியை தாமதமாக கேட்பதற்கும் உள்ள அடிப்படையான காரணம் ஒலி ஒளி இரண்டின் வேகம். இதுதான் அடிப்படை காரணம். மின்னல் என்பது என்ன என்று பார்த்தா மேகங்களுக்கு இடையே அல்லது மேகத்துக்கும் பூமிக்கும் இடையே ஏற்படக்கூடிய ஒரு மின்சார வெளியேற்றம். இந்த மின்சார வெளியேற்றத்தின் போது காற்று வெப்பமாகி வெப்பத்தை அதிகமாக கொண்டு ஒரு வெடிப்பையும் உருவாக்குகிறது. இதுதான் இடி. இந்த மின்னலும் இடியும் ஒரே நேரத்தில் உருவானாலும் கூட மின்னலை நாம் உடனடியாக பார்க்க முடியுது. ஏன்னா மின்னல் ஒளியின் வேகம் வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர். அவ்வளோ ஸ்பீடில் லைட் ட்ராவல் ஆகிறதுனால நமக்கு உடனே தெரிஞ்சது. ஆனால் இடி ஒலியின் வேகம் வினாடிக்கு சுமார் 342 மீட்டர், அவ்வளோதான். அதாவது 3 வினாடிகளில் 1 கிலோமீட்டர். ஆனால் ஒலியின் வேகம் ஒரு வினாடியில் 3 லட்சம் கிலோமீட்டர். ஸோ இவ்வளோ ஸ்பீட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால தான் மின்னல் ஒளியை நம்ம உடனே பார்த்துறோம். ஆனால் இடி ஒலி நம்மை வந்து சேர்வதற்கு தாமதமாகுது.
ஃபைன் சார், வானில் நடக்கக்கூடிய அதிசயங்களின் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அறிவியல் உண்மைகளை பத்தி எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சுமையா.